பரிசுத்தாவியை நிறைய பேர் கிண்டல் பண்ணுறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. சிலர் அந்நிய பாஷை பேசுகிறது மாதிரியே பேசி காமிக்கிறது, அது ஒரு மிமிக்ரி மாதிரி செஞ்சு அது ஒரு எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது, இப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் பிரசங்கம் பண்ணும்போது கூட இந்த மாதிரிலாம் செய்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில் பரிசுத்தாவியை கிண்டல் பண்ணுறது இல்லைன்னா வந்து அந்நிய பாஷையை கிண்டல் பண்ணுறது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு, நிறைய கிறிஸ்தவர்களுக்கே அது தெரியறதில்ல. அதை பற்றி தான் இன்றைய message இல் நம்ம பார்க்க போகிறோம். இது arise and shine.in இணையதளத்தோட யூடியூப் சேனல். நான் உங்கள் கர்த்தருக்குள் அன்பான சகோதரன். வாங்க இந்த message உக்குள்ளே போகலாம். சமீபத்தில் ஒரு பாஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது வந்து எங்கள் சபையில் எல்லாருக்குமே பரிசுத்தாவி இருக்குது அப்படின்னு சொன்னார். நான் முதல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட விசாரிக்கும் போது அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்துச்சு. அதாவது நம்ம ஞானஸ்தானம் எடுக்கும்போதே பரிசுத்தாவி வந்துடும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் எப்படி அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன விளக்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதாவது வந்து இயேசுநாதர் வந்து யோர்தான் நதியில் ஞானஸ்தானம் எடுத்த போதே பரிசுத்தாவியானவர் புறா போல இறங்கினார் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இன்ற காலத்திலும் ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்து தண்ணீர்லேருந்து மூழ்கி எந்திரிக்கும் போதே அவங்களுக்குள்ள பரிசுத்தாவி வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். இதை வந்து என்ன சொல்கிறது, நான் அவருக்கு எவ்வளோ விளக்கி சொல்லியும் அவர் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இல்லை. அவர் திரும்ப திரும்ப அதே கருத்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த நினப்பு நிறைய பேருக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெளிவாக விளங்கிக்கிங்க, பரிசுத்தாவி ஞானஸ்தானம் எடுக்கும் போதோ மனம் திரும்பும் போதோ கிடைக்கிறதல்ல. பரிசுத்தாவியானவர் நமக்கு ஈவாக கொடுக்கப்படுகிறார். அது ஒரு நமக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு நமக்கு உதவுகிற ஒரு தேற்றரவாளனாக கொடுக்கப்படுகிறார். இதை இயேசுவே சரியாக குறிப்பிட்டிருக்கார். அதனால வந்து பரிசுத்தாவிக்காக நம்ம காத்திருக்கும் பொழுதுதான் அது நமக்கு கிடைக்கும். அதுடைய ஒரு அடையாளமாகத்தான் அந்நிய பாஷை நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இன்னைக்கு வேதத்தின் அடிப்படையில் பரிசுத்தாவிய அல்லனா அந்நிய பாஷையை கிண்டல் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதற்கு நமக்கு ஒரு வசனத்தை வாசித்தோம்னா அதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 63ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்தாவியை வெசனப்படுத்தினார்கள், அதனால் அவர் அவர்களுக்கு சத்ருவாக மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார் அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி ஒரு இடத்துல ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார். 63ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல இந்த காரியத்தை நம்ம வாசிக்கிறோம். ஸோ பரிசுத்தாவிய வெசனப்படுத்தினார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். அதாவது ஒருத்தரை நம்ம வந்து ஒரு கூட்டத்திலிருந்து தனியாக பிரித்து அவரை நம்ம ஏற்றுக்காம, இல்லைன்னா வந்து அவருக்கு சரியான மரியாதை கொடுக்காம நம்ம விடும்போது அவர் அலட்சியம் பண்ணப்படுகிறார், இல்லைன்னா வந்து அவர் தள்ளி வைக்கப்படுகிறார். அப்படி தள்ளி வைக்கப்படும் பொழுது அந்த குறிப்பிட்ட நபருக்கு பயங்கரமான ஒரு மன அழுத்தம், இல்லைன்னா வந்து ஒரு துக்கம் ஏற்படும். இது மானசீகமான தன்மை. இதுவே ஒரு வேல்யூபிளான மனுஷன், இல்லைன்னா வந்து ரொம்ப மதிப்பு மிகுந்த மனுஷனாக இருக்கும்போது இது போல் நடந்தால் ரொம்பவே துக்கப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது மனுஷனுக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொன்னால், பரிசுத்தாவியானவர், அதுவும் நம்மளுடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறவர், அவரை நம்ம எந்த அளவுக்கு கனம் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்படி நம்ம கனம் பண்ணாமல் அவரை வெசனப்படுத்தும் போது தான் அவர் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னால், அந்த வசனத்திலேயே நம்ம வாசிக்கிறோம். அதனால் அவர் அவர்களுக்கு சத்ருவாக மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார் அப்படின்னு வாசிக்கிறோம். அதாவது வேற யாரும் சத்ரு வர வேண்டிய தேவையில்லை, நம்ம பரிசுத்தாவியை வெசனப்படுத்தினாலே போதும், அவரே நமக்கு சத்ருவா மாறி நமக்கு எதிராக யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு வாசிக்கிறோம். இப்போ பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பல கஷ்டங்களுக்கும் பல துக்கங்களுக்கும் பல ஏமாற்றங்களுக்கும் தேவையில்லாத சத்துருக்கள் எழுந்து வர்றதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இது. கிண்டல் பண்ணுறது, இல்லைன்னா வந்து அது போல் மற்றவங்கள் அந்நிய பாஷை பேசுவது போல் பேசி காமிக்கிறது இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் ஒரு சாதாரண நிகழ்வாக தெரியுது. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் அதை நம்ம பார்க்கும்போது தேவனே, அதாவது பரிசுத்தாவியானவரே நமக்கு சகாயராக, நமக்கு ஆதரவாக, நம்ம பரலோகத்துக்கு நேராக நடத்தக்கூடிய, பரிசுத்தத்தை தரக்கூடிய, பரிசுத்தத்துக்கு நேராக வழிநடத்தக்கூடிய அந்த நபரே நமக்கு சத்ருவாக மாறி, அதாவது ஃபுல்லாக டெட் ஆப்போசிட்டாக மாறுறார். சகாயராக ஆதரவாக இருக்க வேண்டியவர் சத்ருவாக மாறி நம்ம எதிரிகளுக்கு நேராக யுத்தம் பண்ண வேண்டிய அவர் நமக்கு நேராகவே யுத்தம் பண்ணி நம்மளை வீழ்த்துகிற ஒரு அனுபவம் தான் நம்ம செய்கிற கிண்டலுக்கும் நக்கலுக்கும் கேலிக்கும் பரிசாக கிடைக்கிற ஒரு விஷயம். பரிசுத்தாவியை நம்ம கேலி பண்ணும்போது அதற்கான தண்டனை இவ்வளவு பெருசாக இருக்குது. இந்த வசனத்தை இந்த கிண்டல் பண்ணுறவங்க எத்தனை பேர் கேட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. மேபி நம்ம மற்றவங்க அந்நிய பாஷை பேசுகிற மாதிரி நம்ம பேசி காமிக்கும்போது, இல்லைன்னா அதே போல் மிமிக்ரி பண்ணும்போது நிறைய பேர் நம்மளை சுற்றிலும் சிரிக்கலாம், எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் தேவன் நமக்கு சத்ருவாக மாறிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நிறைய சபைகளில் பரிசுத்தாவியின் நிறைவு இருக்கிற நேரத்தில் சிலருக்கு உட்காரவே முடியறதில்லை, எந்திரிச்சு போயிடுறாங்க. ஏன்னு தெரியல. ஏன்னா தேவனே அவங்களுக்கு சத்ருவாக மாறிக்கிட்டு இருக்காரு. தேவனுக்கு ஒப்பு கொடுக்க முடியாம தான் பரிசுத்தாவியின் நிரம்புகிற நேரத்துல, இல்லைன்னா ஆவியானவர் அசைவாடுற நேரத்துல அவங்களால உட்கார முடியாம எந்திரிச்சு போயிடுறாங்க. நிறைய பேருக்கு பாட்டு பிடிக்கும், பிரசங்கம் பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். ஆனா ஆவியின் நிறைவுல அவங்க ஒப்பு கொடுக்கறதுக்கு, பரிசுத்தாவியானவருக்கு இடம் கொடுக்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்றைய கிறிஸ்தவ உலகத்துல ரொம்பவே பெரிய வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயம்தான் பரிசுத்தாவியானவருக்கு இடம் கொடுக்காத அனுபவம். அதே போல தங்களுக்கு கிடைக்காத அந்த பரிசுத்தாவியை மற்றவங்களுக்கு கிடைக்கும் போது, அல்லது மற்றவர்கள் அந்நிய பாஷையில பேசி ஆண்டவரோடு பேசும்போது நம்ம அதை கிண்டல் பண்றத ஒரு வேலையாவே நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, வருத்தத்தோட சொல்றேன், நீங்க கிண்டல் பண்றதும் நக்கல் பண்றதும் உங்களுடைய விருப்பம். ஆனால் அந்நிய பாஷையோ பரிசுத்தாவியானவருடைய நிறைவையோ நீங்க கிண்டல் செய்யும் போது தேவனே உங்களுக்கு சத்ருவாக மாறுறார் அப்படிங்கிறத மட்டும் மறக்காம இருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பரலோகத்திற்கு போக முடியாது. ரெண்டாவது, இந்த உலகத்திலையும் உங்களுக்கு சமாதானமாக வாழ முடியாது. என்னடா பிரதர் ரொம்ப சபிக்கிறாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் யாருக்கும் சபம் கொடுக்கல. ஆனா ஏசாயா தீர்க்கதரிசி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே எழுதி வைத்த ஒரு சத்தியமா இருக்கு. வேதத்துல தெளிவா கொடுத்துருக்கு. சத்ருவா மாறுறது மட்டும் இல்லை, யுத்தமும் செய்வார்னு இருக்கு. ஸோ நம்மளே ஆண்டவரை சத்ருவா மாற்றக்கூடிய இந்த பழக்கத்தை நம்ம இன்றோடு கைவிடுவோம். தேவ சமூகத்தில் அதுக்காக மன்னிப்பு கேட்போம். அப்படி ஒரு பழக்கம் நம்ம இடத்துல இருந்தால் அதை இன்றே கைவிட்டு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்மளோட குறைகளை கட்டிடத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம அதை விட்டு விடுவோம். அப்பொழுது ஒருவேளை தேவன் நமக்காக மனம் இருக்கக்கூடும், நமக்காக கர்த்தர் இரக்கம் பாராட்டக்கூடும். நம்ம எந்த விதத்திலையும் ஆண்டவர் நமக்கு சகாயராக இருந்தால் மட்டும்தான் உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். அந்த நேரத்தில் தேவனே நமக்கு சத்ருவா மாறினா எந்த மாதிரி ஒரு கொடூரமான நிலைமையில, எந்த மாதிரி கொடூரமான ஒரு வீழ்ச்சி நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். ஸோ கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையக்கூடிய இந்த காரியத்தை எல்லாரும் மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து வாழ, பரிசுத்தமாய் வாழ, பரலோகத்துக்கு சென்று சேர கர்த்தர் நமக்கு எல்லாருக்கும் உதவி செய்யட்டும். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்குன்னு கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இது போல பல செய்திகளை கேட்கறதுக்கு ariseandshine.in அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.